ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொழிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்கொன்னின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்தொய்ந்து போனேனே. ஆச்சரியமான திருக்கார்த்திகை தீபத் திருநாள் பண்டிகையிலே ஸ்ரீ வைஷ்ணவ பெருமக்கள், எம்பெருமானுடைய அடியவர்கள் அத்தனை பேருக்கும் திருக்கார்த்திகை தீபத்திருநாள் வாழ்த்துகள், மங்களாசாசனங்கள். கார்த்திகை மாசம் என்பதே மிகுந்த பெருமைகள் கொண்டிருக்கக்கூடிய மாசம். ஐப்பசி மாசத்திலே தீபாவளிங்கிற பண்டிகையை கொண்டாடுகிறோம். கார்த்திகை மாசத்திலே திருக்கார்த்திகை என்கிற பண்டிகையை கொண்டாடுகிறோம். ரெண்டு மாதங்களிலும் தீபங்களுக்கு பெருமை. அவரவர் கிரகங்களிலே நிறைய தீபங்களை ஏற்றி பெருமானுக்கும் தாயாருக்கும் தொண்டுகளை கைங்கரியங்களை புரிகிறோம். ஐப்பசி மாசம் நரக சதுர்த்தசி என்கிற அந்த திதி அமாவாசைக்கு முதல் நாளோ அல்லது அமாவாசை என்ற தினமோ பல பல வருடங்களும் அதே போல தீபாவளிங்கிற பண்டிகை நேர்படுகிறது. தீப ஆவளி, வரிசையாக தீபங்களை ஏற்றி கொண்டாடக்கூடிய பண்டிகை தீபாவளி பண்டிகை. அதே போல கார்த்திகை மாசத்து பௌர்ணமி திதி, அது அமாவாசைக்கு முதல் நாள். இது பௌர்ணமி தினத்தன்று ஆச்சரியமாக இந்த திருக்கார்த்திகை பண்டிகைங்கிறத கொண்டாடுகிறோம். ஒவ்வொருத்தரும் அவரவர் கிரகங்களிலே நிறைய அகல் விளக்குகளை ஏற்றுகிறோம். அது தவிர பித்தளை விளக்குகளோ வெள்ளி விளக்குகளோ நிறைய விளக்குகள் தீபங்களை ஏற்றி பெருமானுக்கு தொண்டு புரிகிறோம். இந்த தீபங்கள் ஏற்றப்படுவது என்பது எதை குறிக்கிறது? தீபம் என்பதே பிரகாசம், ஒளி, வெளிச்சத்தை தருகிறது. அப்போ இருட்டை போக்கடிக்கிறது. எம்பெருமானே விளக்காக நிற்கிறார். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்ன திருமங்கையாழ்வார் அக்காரக்கணியாக இருக்கக்கூடிய கட்டிகாச்சல கஷேத்திர நாயகன் சுதாவல்லி நாயகனான பக்தோச்சிதன் ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை மறையாய் விரிந்த விளக்குன்னு தெரிவிக்கிறார். வேதங்கள், சாஸ்திரங்கள், அந்த சாஸ்திரங்கள் முழுவதுமாக எம்பெருமானே பிரகாசிக்கிறான். வேதைஷ்ட சர்வைஹி அகமேவ வேத்யகான்னு கண்ணனுடைய திருவாக்கு. அனைத்து வேதங்களும் அந்த வேத வாக்கியங்களும் வேதாந்தங்கள் உபனிஷத்துக்களும் யாருடைய பெருமையை பேசுகிறது என்றால் அது திருமகள் கேள்வன் ஸ்ரீயப்பதியான எம்பெருமானுடைய பெருமையே பேசி அதுவே நமக்கு எம்பெருமானுடைய பெருமைகளை எடுத்து கூறுகிறது. சாஸ்திர யோனித்வாத்துன்னு பிரம்மசூத்திரத்துல வேதவியாசர் தெரிவிக்கிறார். பரபிரம்மம் பரமாத்மாவை எது கொண்டு நாம் அறிய முடியும்?
பரமாத்மா இருக்கிறார், அவருடைய பண்புகள், அவருடைய தன்மைகள், குணங்கள், பெருமைகள் இதையெல்லாம் எப்படி அறிய முடியும் என்றால் சாஸ்திரங்களை கொண்டே அறிய வேண்டும். வேதாந்தங்களை கொண்டே அந்த எம்பெருமானுடைய தன்மைகளை நாம் அறிந்து உணர வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அப்ப அந்த வேதங்கள் சாஸ்திரங்களாகவே எம்பெருமான் திகழ்கிறார். மறையாய் விரிந்த விளக்கை, அந்த மறைகள் அந்த வேதங்கள் அனைத்தும் பெருமானை நமக்கு பிரகாசப்படுத்துகின்றன. இப்ப எம்பெருமான் வேதங்களாகிற விளக்காக இருக்கிறார். வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டு சித்தன் விரித்தனனே. பெரியாழ்வாரும் எம்பெருமானை வேதாந்தங்களுக்குள்ளே அமிழ்ந்திருக்கக்கூடிய அர்த்தங்களையெல்லாம் பிரகாசப்படுத்தக்கூடிய விளக்கு. வேதாந்தத்தினுடைய அர்த்தங்களை சரிவர நாம் புரிந்து கொள்ள வேண்டும்னா எம்பெருமான் தான் அந்த அர்த்தங்களை நமக்கு மனசிலே பதிய வைக்க வேண்டும். அப்படி அந்த எம்பெருமானே விளக்காக நிற்கிறார். ஆக இப்படி பல பாசுரங்கள்ல எம்பெருமான விளக்குன்னு ஆழ்வார்கள் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். தனித்து ஒரு திவ்ய க்ஷேத்திரம் திருத்தன்கா என்கிற அந்த க்ஷேத்திரத்திலே தீப பிரகாஷர் விளக்கொளி, விளக்கொளி எம்பெருமானே பெருமான் சேவை சாதிக்கிறான். மரதகத்தை திருத்தன்காவில் விளக்கொளியை முளைக்கதிரை குறுங்கொடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்த அப்பால் முதலாய் நின்ன அளப்பரிய ஆரமுதை அரங்கமேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை விளக்கொளியை மரதகத்தை திருத்தன்காவில். திருத்தன்காங்கிற க்ஷேத்திரத்துல விளக்கொளியாக அந்த எம்பெருமான சேவித்தேன். பிரம்மா யாகம் செய்ய தொடங்க அப்பொழுது சரஸ்வதி தேவி அருகே இல்லாமல் அவள் கோபப்பட்டு தனித்திருந்தாள். என்னை விட்டுட்டு நீ தனியா யாகம் செய்கிறாயா என்று அந்த யாகத்தை தடுக்கிறேன் என்று பல விதங்கள்ல அதற்கு தடைகளை ஏற்படுத்தினாள். முதல்ல எல்லா இடத்தையும் இருட்டாக்கி விடுவோம், அப்ப அந்த இருட்டில எப்படி இவர் யாகம் செய்ய முடியும் என்பதனால எல்லா இடத்தையும் இருட்டாக்க அப்பொழுது பெருமானே ஒளி விளக்காய் சிகந்த தேஜஸ் பிரகாசத்தோடு விளக்காகவே எம்பெருமான் சேவை சாதித்தான். விளக்கின் ஒளியை, விளக்கினுடைய வெளிச்சமாகவே அவ்வெம்பெருமான் தீப பிரகாசருங்கிற திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறார். இப்படி எம்பெருமான் எத்தனையோ க்ஷேத்திரங்கள்ல விளக்காகவே இருந்து ஒளியாகவே இருந்து நம்முடைய அஜ்ஞானமாகிற இருட்டை போக்கி ஞானமாகிற வெளிச்சத்தை தருகிறார். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானையே இந்த நாளிலே நாமும் நினைவிலே கொண்டு அவ்வெம்பெருமானுக்கு வரிசையா தீபங்களை ஏற்றி தொண்டு கைங்கரியங்களை புரிய வேண்டும். இந்த விளக்கு எம்பெருமானையும் குறிக்கிறது. அதே போல இந்த எம் விளக்கு பிராட்டியையும் குறிக்கிறதுன்னு கொள்ளலாம். தூமணி மாடத்து சுத்தம் விளக்கரிய முதலான பல பாசுரங்கள், குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறிங்கிற அந்த பாசுரத்திலும் பிராட்டியே ஒரு விளக்காக இருக்கிறாள். நப்பின்னை நாச்சியார் அந்த எம்பெருமானுக்கு அருகேயே இருந்து இவள்தான் இவர்தான் கண்ணன் என்பதை நமக்கு காட்டி கொடுக்கிறார். அந்த நாச்சியார் நப்பின்னை பிராட்டியே ஒரு விளக்காக இருக்கிறார். இப்ப விளக்கு தன்னையும் காட்டும், தனக்கு அருகே இருக்கக்கூடிய பொருள்களையும் காட்டுமா? அதே போலத்தான் இந்த பிராட்டி தாமும் விளக்காக இருந்து தாம் யாருங்கிறதையும் காட்டுகிறாள். ஜகத்துக்கே மாதா, அகில ஜெகன் மாதரம் அஸ்மன் மாதரம்னு நம்ம அனைவருக்கும் மாதாவாக இருக்கிறாள். சரி, அப்படிப்பட்டவள் நம்ம யாரிடத்துல சேர்க்கிறார்னா இதோ ஜகத்துக்கே நாயகன் பிதா பர்த்தா இவர்தான் என்று எம்பெருமானையும் காட்டி கொடுக்கிறார். ஆக பிராட்டியே விளக்குன்னு கொள்ளலாம். தீப லக்ஷ்மி என்றே நாம் தினந்தோறும் அந்த விளக்கை தீப லக்ஷ்மியாக பாவித்து அந்த விளக்குக்கு உபச்சாரங்களை செய்ய வேண்டும் என்றும் பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அப்ப விளக்கு தீபம் பிராட்டியையும் குறிக்கிறது. அடுத்து இதே தீபம் ஆச்சாரியனையும் குறிக்கிறதுன்னு சொல்லலாம். குரு என்கிற அந்த சொல்லே நமக்கு என்ன அர்த்தத்தை விளக்குகிறது என்றால், கு என்பது அக்ஞானம், இருட்டை குறிக்கும். ரு அது அந்த அக்ஞானத்தை போக்கடிக்கக்கூடிய சிறந்த ஞானம், ஒளி, வெளிச்சத்தை குறிக்கும். அப்ப யார் ஒருத்தர் இருட்டை போக்கடிக்கிறாரோ, அறிவின்மையை நீக்குகிறாரோ அவர்தான் குரு. அப்ப இந்த விளக்கு தீபம், இந்த தீபமே குரு. எத்தனையோ ஆச்சாரியர்களையும் ஆழ்வார்களையும் தீபம்னே கொண்டாடுகிறோம். அதுவும் சிறந்த தேஜஸோடு கூடியவராய் இந்த கலியினுடைய பாதிப்பையெல்லாம் போக்கடிக்கக்கூடியவர் என்று திருமங்கையாழ்வாரை சொல்லும் பொழுது கவிம் லோக திவாகரம் கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யஸ்யகோபி பிரகாசாபிகி ஆவித்யம் நிஹதம் தமஹ. தமசு, இருட்டு, அக்ஞானம் இதையெல்லாம் அழிக்கக்கூடியவராய் சிறந்த தேஜஸ் ஒளி கொண்டவராக திருமங்கையாழ்வார் திகழ்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஐப்பசி மாசம் தீபாவளிங்கிற பண்டிகையை பார்த்தோம். ஐப்பசி மாசம் அவதரித்த ஆழ்வார்கள் பொய்கையார், பூதத்தார், பேயார் இந்த மூவருமே விளக்கோடு சம்பந்தப்பட்டிருப்பவர்கள். வருத்தும் புறவிருள் மாத்த எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ன திரித்தன் நெறித்த திருவிளக்கு என்ன வையம் தகழியான்னு தொடங்கி பொய்கையாழ்வார் திருவிளக்கேத்தினார். அதே போல அன்பே தகழியான்னு தொடங்கி இறைவனை காணும் இதய திருள்கட ஞானம் என்னும் நிறைவிளக்கேத்திய பூதத் திருவடித்தாள்கள் என்று பூதத்தாழ்வார் திருவிளக்கேத்தினார். இரண்டு பேரும் அந்த விளக்குகளை ஏற்ற அந்த ஒளி வெள்ளத்திலே எம்பெருமானை கண்டு சேவித்தார் பேயாழ்வாருங்கிற ஆழ்வார். அப்ப ஆழ்வார்களுக்குள்ளே முதல் மூன்று ஆழ்வார்கள் ஐப்பசி மாசத்துல அவதரித்தவர்களாய் விளக்கேற்றினார்கள். சரி, அடுத்து கார்த்திகை மாசத்துக்கும் தீபம் ஏற்றப்பட வேண்டுமே. விஷ்ணு தர்மம் முதலான சாஸ்திரங்கள் புராணங்கள் எல்லாம் கார்த்திகை மாசத்திலே எம்பெருமானுடைய சந்நிதி கோவில்களிலே விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். எல்லா அடியார்களும் அவரவர்கள் கிரகங்கள்ல அந்த எம்பெருமானுக்கு விளக்கு தீபமேற்றி பெருமானுக்கு தொண்டுகளை புரிய வேண்டும் என்று விதிக்கிறது. அப்ப அதற்கேற்ப இந்த கார்த்திகை மாசத்துக்கு விளக்கேற்றுபவர்களாய் திருமங்கையாழ்வாரை அவதரித்திருக்கிறார், திருப்பாணாழ்வார் அவதரித்திருக்கிறார். அப்போ இந்த இருவரோடும் தொடர்பு பெற்றதாய் திருக்கார்த்திகை தீப உற்சவம். என்ன பௌர்ணமி, அது அநேகமா கார்த்திகை நட்சத்திரத்திலேயோ அல்லது ரோஹிணி நட்சத்திரத்திலேயோ தான் வரும். இந்த இருவருமே நமக்கு சிறந்த அர்த்தங்களை உபதேசித்து திவ்ய பிரபந்தங்கள் மூலமாக நம்முடைய அஜ்ஞானத்தையே போக்கி உள்ளனர். அப்போ ஆழ்வார்களுக்குள்ளே முதலாழ்வார்களும் தீபத்தோடு தொடர்பு, அதே போல இறுதியாக அவதரித்த நற்பாணன் நற்கலியன் இந்த இரண்டு ஆழ்வார்களும் தீப பண்டிகை திருக்கார்த்திகை பண்டிகையோடைய தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இப்படி நம்முடைய சம்பிரதாயமே இந்த விளக்கு தீபம் இத்தோடு தொடர்பு கொண்டிருப்பது. நாமும் அந்த எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஆச்சாரியருக்கும் தொண்டுகளை புரிவதற்கு இந்த சுபமான நன்னாளிலே வரிசையாக தீபங்களை ஏற்றி பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஆச்சாரியருக்கும் தொண்டுகளை புரிவோம். இதே திருநன்னாளில் பல கோவில்களிலும் திவதேசங்களிலும் சொக்கப்பனை உற்சவம் என்பது நடைபெறுகிறது. பெருமான் புறப்பட்டு வெளியிலே வந்து அங்க பெரிய பனை ஓலைகளாலே ஒன்றாக சேர்த்து திரட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு குவியல், பனை ஓலைகளை ஒன்றாக கட்டி உயரமா வைக்கப்பட்டிருக்கும். அதற்கு தீ வைத்து அதை படபடான்னு எரிய வைப்பார்கள். அதுதான் சொக்கப்பனையை கொளுத்துவது என்று தெரிவிக்கப்படுகிறது. அது எதை குறிக்கிறதுன்னா, பனை என்பதே பனை மரத்தினுடைய ஓலைகளை ஒன்றாக திரட்டுகிறார்கள்னா நம்ம இடத்துல இருக்கக்கூடிய அந்த துஷ்டத்தனம், தீய எண்ணங்கள், அதே போல தீய பண்புகள், நம்மிடத்துல இருக்கக்கூடிய தவறான பண்புகள், தவறான குணங்கள், இதெல்லாம் கெட வேண்டும். சாதாரணமாவே வாஸ்து சாந்தி, அதே போல சன்னதியில ஏதோ ஏதோ ஒரு தோஷம் எது ஏற்பட்டு விட்டதுன்னா அதை சுத்திகரிக்க வேண்டும், புண்ணியாவாசனம் பண்ணணும்னா அப்ப இந்த பனை மட்டையை கொளுத்தி அதை அந்த இடம் முழுக்க எடுத்து கொண்டு போனால் அந்த இடம் சுத்தியாகப்படும் என்று இது சாஸ்திரங்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த கோவில், இதை சுத்தி இருக்கக்கூடிய ஜனங்கள், இந்த வீதிகள், எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய தோஷங்கள், என்னென்ன தீமைகள் உள்ளனவோ அனைத்தும் சேர்ந்து மொத்தமாக எரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே எம்பெருமான் அதை வந்து கட்டாட்சித்து இனி இவர்களிடத்துல இருக்கக்கூடிய தீமைகள், துன்பங்கள் அனைத்தும் விலகட்டும், எல்லோருக்கும் சிறந்த ஞானம் ஏற்பட்டு பக்திமான்களாய் சிறக்கட்டும் என்பதற்காகவே இந்த சொக்கப்பனை உற்சவம்ங்கிறதும் நடைபெறுத்தப்படுகிறது. அதையும் பலரும் வந்து பெருமானை சேவித்து அதையும் கண்டு அந்த எம்பெருமானிடத்திலே பக்தி பூண்டவர்களாய் தொண்டுகளை புரிந்து அனுகிரகத்தை பெற வேண்டும்னு பிரார்த்தித்து கொண்டு அமைகிறேன். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.